இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செம குவாலிட்டியான ஒரு 2BHK with கார் பார்க்கிங்கோட ஒரு 5 வருட பழைய வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ப்ரைம் லொக்கேஷனில் சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. நமக்கு கார் பார்க்கிங் நமக்கு 12க்கு 16ங்கிற சைஸில் நமக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இபி கனெக்ஷன் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. டிடிசிபி போட்டு பிளான் இருக்குங்க. வாட்டர் சம்பு ஒரு 8 லிட்டர் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. மோட்டர் கொடுத்துருக்காங்க. போர்வெல் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. நமக்கு நார்த் ஃபேஸில் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ் உள்ள போனீங்கன்னா 10க்கு 16 கொடுத்துருக்காங்க ஹாலு. நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா கபோர்டு வந்து ஈஸ்ட் ஃபேஸில் கொடுத்துருக்காங்க. அக்னிமுல் அட்டகாசம் வந்து 10க்கு 16 கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் வந்து 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. செம்ம மாசம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்டர் பாத்ரூம் பிளான் கொடுத்துருக்காங்க. நமக்கு மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 58 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. காம்பவுண்ட் வால் போட்டு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. 2.75 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம மாசம் கட்டி வச்சிருக்காங்க.